Hi friends, இது உங்கள் Learn with GMK. நம்ம சேனலில் இப்போ TNPSC Group 2 Group 4 எக்ஸாம்க்கான new syllabus wise Tamil video தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். அலகு 1ல் நம்ம வந்துட்டு பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக, குறில் நெடில் வேறுபாடு வரைக்கும் நம்ம வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது லகர வேறுபாடு, அந்த நகர வேறுபாடு, ரகர வேறுபாடு. ஸோ இந்த இது தான் நம்ம வந்துட்டு பார்க்க போகிறோம். இதில் இருக்கக்கூடிய கிராமட்டிக்கல் பாயிண்ட்ஸ் வந்துட்டு நம்மளை கொடுத்துருப்பாங்க. அது போக சில எக்ஸசைஸும் நம்ம வந்துட்டு பார்த்துடலாம். இந்த வீடியோவில் முடிஞ்ச அளவுக்கு இந்த டாபிக் வந்துட்டு கவர் பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு நமக்கு இதை வந்து இந்த லகர நகர ரகர வேறுபாடு இருக்குல்ல, ஸோ இதில் வந்துட்டு அந்த 3 சுழினா 2 சுழினா இந்த ராவோட இது அந்த இது வந்துட்டு வேறுபடுறனால நமக்கு பொருள் வந்துட்டு மாறுபடும். ஸோ அதை பற்றி தான் இங்கே வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி நம்ம உச்சரிக்கும் போது கிட்டத்தட்ட ஒன்று போல தான் இருக்கும். அதை வந்துட்டு சரியாக நம்ம வந்துட்டு ப்ரொனவுன்ஸ் பண்ணால் மட்டும்தான் வந்துட்டு டிஃப்ரெண்ட் வந்துட்டு கண்டுபிடிக்க முடியும். அதுவும் ஓரளவு தான் நம்ம வந்துட்டு கண்டுபிடிக்க முடியும். ஸோ அந்த மாதிரி உச்சரிப்பில் சின்ன வேறுபாடு மட்டும் இருந்துச்சு அப்படின்னா அதை தான் அந்த மாதிரியான ஒலிகளை தான் நம்ம என்ன சொல்கிறோம், மயங்கொலிகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அப்போ இது எல்லாமே என்னென்னா மயங்கொலிகள் அப்படிங்கிறதுக்கு கீழே தான் வருது. இப்போ மயங்கொலிகளில் எத்தனை எழுத்துக்கள் இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா மொத்தமாக 8 எழுத்துக்கள் வந்துட்டு இருக்குது. நா வரிசையில் 3, லா வரிசையில் 3, ரா வரிசையில் 2. ஸோ ஆக மொத்தம் நமக்கு 8 எழுத்துக்கள் வந்துட்டு மயங்கொலி எழுத்துக்களாக இருக்குது. ஓகேவா? ஸோ எத்தனை எழுத்துக்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம நா அந்த வரிசையில் உள்ள வேறுபாடை வந்துட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இது வந்துட்டு 3 சுழினா. இது வந்து பார்த்தீங்கன்னா நாக்கோட நுனி வந்து மேல்வாய் அன்னத்தோட நடுப்பகுதியை தொடுறனால நம்மளுக்கு வர்றது தான் இந்த நகரம் அப்படிங்கிறது. அதாவது 3 சுழி நா. ஓகேவா? ஸோ அதோட உச்சரிப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் அங்கே கொடுத்துருக்காங்க. நாக்கோட நுனி மேல்வாய் அன்னத்தோட நடுப்பகுதியை தொட்டுச்சு அப்படின்னா அது வந்துட்டு 3 சுழினா. அதே இது அந்த முன்பகுதியை தொட்டுச்சுன்னா 2 சுழினா. இதே இது நாக்கோட நுனி வந்து மேல்வாய் பல்லோட அடிப்பகுதியை தொட்டுச்சுன்னா நமக்கு வர்றது நகரம். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி 3 நா வந்துட்டு இருக்குது. அது எப்படி வந்துட்டு எந்தெந்த இடத்துல பிறக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்ததா இணை எழுத்துக்களை பொறுத்து நம்ம இதை டன்னகரம், தன்னகரம், ரன்னகரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதாவது இணை எழுத்துக்கள் அப்படிங்கிறத நம்ம நட்பு எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காங்கா சாங்கா எழுதுறோம் அப்படின்னா டாக்கு அடுத்து நமக்கு 3 சுழி நா வரும், தாக்கு அடுத்து அந்த தா மாதிரியே போடுற நா வரும், ராக்கு அடுத்து 2 சுழி நா வரும். ஓகேவா? ஸோ அப்போ பக்கத்தில் பக்கத்தில் இருக்குல்ல, அப்போ இதை வந்துட்டு நம்ம என்ன சொல்கிறோம், இணை எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஓகே, ஸோ இப்போ எப்போதுமே நம்மளுக்கு இந்த டா நா வந்துட்டு சேர்ந்து வரும். அதாவது வந்துச்சு அப்படின்னா ஒரு வார்த்தையில் நம்மளுக்கு இப்போ எடுத்துக்காட்டாக கண்டம் அப்படின்னு இருக்குன்னா நமக்கு இதில் கண்டிப்பாக வந்துட்டு இணை எழுத்துக்கள் வந்துட்டு சேர்ந்து தான் வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ டா வந்துச்சுன்னா அந்த இடத்துல 3 சுழின்னு தான் வருமே தவிர 2 சுழின்னு வந்துட்டு எப்போதுமே வராது. அது மாதிரி இந்த 2 சுழி இன்னுங்கிறது எந்த இடத்துல மட்டும்தான் வரும்னா ராங்கிற வரிசையில் உள்ள அந்த எழுத்துக்களில் ஏதாவது வந்தால் மட்டும்தான் நமக்கு இன்னுங்கிறது 2 சுழியின் வந்து வரும். அந்த இடத்துல நம்ம 3 சுழியினை வந்துட்டு போட மாட்டோம். ஓகேவா? ஸோ அந்த மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ டகரத்தை அடுத்து வர்றனால நம்ம அந்த 3 சுழி இன்னை வந்துட்டு டன்னகரம் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேவா? 3 சுழின்னு. அடுத்து தகரத்தை அடுத்து வர்றனால நம்ம தன்னகரம் அப்படின்னும், ரகரத்தை அடுத்து வர்றனால நம்ம ரன்னகரம் அப்படின்னு சொல்லி 2 சுழி எண்ணையும் சொல்கிறோம். இப்போ எடுத்துக்காட்டு இது எல்லாமே இணை எழுத்துக்களுக்கான எடுத்துக்காட்டு தான். அடுத்ததாக பொருள் மாறுபடுதல். நமக்கு இந்த 3 சுழினா 2 சுழினா இன்னொரு நா இருக்குல்ல, ஸோ அந்த நகரம் வர்றனா, ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு எழுத்து வேறுபடுறனால நமக்கு அந்த வார்த்தையோட பொருளே என்னன்னா மாறுபடுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ 3 சுழி நான் போட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல வெடி அப்படிங்கிற பொருள் வரும். வானம் அப்படிங்கிறதுக்கு வெடிங்கிற பொருள் வருது. அதே இது 2 சுழி நான் போடும்போது அந்த வானம்க்கு வந்துட்டு ஆகாயம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு பொருள் வருது. அது மாதிரி பனி அப்படிங்கிறதுல 3 சுழி நீ போடும்போது வேலை அப்படின்னும், 2 சுழி நீ போடும்போது குளிர்ச்சி அப்படின்னும் பொருள் வருது. ஓகேவா? ஸோ இது வந்துட்டு நமக்கு நகர வேறுபாடு. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது லகர வேறுபாடுகள். ஸோ லகரம் அப்படிங்கும்போது அது எந்த இடத்துல அந்த லாலாம் பிறக்குது அப்படின்னா குண்டுலா சொல்லுவோம்ல. ஸோ இது வந்து என்னென்னா நாக்கோட நுனி மேல் பல்லோட அடியை தொடுறனால உருவாகிறது தான் இந்த லகரம். ஓகேவா? குண்டுலா வந்து நாக்கோட மேல் பல்லோட அடியை தொடுறனால, நாக்கோட நுனி மேல் பல்லோட அடியை தொடுறனால உருவாகிறது. அடுத்ததாக தமிழுக்கு வரும்ல அந்த லா பார்த்தோம்னா நாக்கோட நுனி மேல் நோக்கி வளைஞ்சு வருடி கொடுக்கறனால நம்மளுக்கு உருவாகிறது தான் இந்த தமிழுக்கு வரக்கூடிய லகரம். அடுத்ததாக லா பள்ளி ஸ்கூலுக்கு வரக்கூடிய அந்த இல்லு அந்த லா இது வந்து பார்த்திங்கன்னா நாக்கோட நுனி மேல் அன்னத்தோட நடுப்பகுதியை தொடுறனால வர்றது வந்துட்டு நமக்கு இந்த லகரம். ஸோ இது எல்லாமே வந்துட்டு பார்த்துக்கோங்க. இதில் வந்துட்டு இந்த லைனை மட்டும் கொடுத்துட்டு அது என்ன லகரம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். ஸோ அந்த மாதிரி வந்துட்டு பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து இந்த லா இருக்குல்ல, தமிழுக்கு வரக்கூடிய லா, இது வந்து தமிழுக்கே சிறப்பான ஒரு எழுத்து. அதனால இதை வந்துட்டு நம்ம சிறப்பு லகரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த லாவை சிறப்பு லகரம் அப்படின்னு நம்ம வந்துட்டு சொல்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த இது மா போட்டு நம்ம போடுறோம்ல, ஸோ அதனால இதை வந்து மகர லகரம் அப்படின்னு என்னென்னா இலக்கண மரபு மூலமாக சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு வந்துட்டு சிறப்பு லகரம்னு பேர் இருக்குது, மகர லகரம் அப்படின்னு சொல்லியும் பேர் இருக்குது. ஸோ மறந்துடாதீங்க. அடுத்ததாக இதுக்கான எடுத்துக்காட்டு பார்த்தோம்னா விலை அப்படிங்கிறது பொருளோட மதிப்பை வந்துட்டு சொல்லுது. அதே இது இந்த லை போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு உண்டாக்குதல், உண்டாக்குதல் விளைச்சல் அப்படின்னு சொல்லுவோம்ல, ஸோ உண்டாக்குதல் அப்படிங்கிறது பொருள். அடுத்து நம்ம அந்த சிறப்பு லகரம் வர லை போட்டோம்னா விரும்புதல் அப்படின்னு சொல்லிட்டு பொருள்படுது. அடுத்து இலை அப்படின்னு பார்க்கும்போது குண்டுலா போடும்போது செடியோட இலையை வந்துட்டு மென்ஷன் பண்ணுது, லீஃபுங்கிறதுல மென்ஷன் பண்ணுது. அதே இது நம்ம இந்த லா போடும்போது மெலிந்து போகிற, இளைத்து போயிட்டான் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ மெலிந்து போதல் அப்படிங்கிறது பொருள்படுது. சிறப்பு லகரம் போடும்போது நூல் இலையை வந்துட்டு குறிக்குது. ஓகேவா, அவ்வளோதான். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ரகர வேறுபாடு. இது எப்படி பிறக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நாக்கோட நுனி வந்து மேல் அன்னத்தோட முதல் பகுதியை தொட்டு வருடுறனால வரக்கூடியது நமக்கு ரகரம். இதை வந்து இடையின ரகரம் அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னா இந்த நம்மளுக்கு வந்துட்டு எரல வளல அந்த இடத்துல வந்துட்டு வரும். ஸோ இதை வந்துட்டு இடையின ரகரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். இடையின எழுத்து, அதனால நாக்கோட நுனி மேல் அன்னத்தோட முதல் பகுதியை தொட்டு வருடுறனால. இதே இது இந்த வல்லின ரகரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இதை இது வந்து வல்லின எழுத்து கசட தபரல வரும். ஸோ அதனால இதை வல்லின ரகரம் அப்படின்னு சொல்கிறோம். நாக்கோட நுனி மேல் அன்னத்தோட மைய பகுதியை உரசுறனால, ஓகேவா, இது வந்து முதல் பகுதி, இந்த வல்லின ரகரம் வந்து மைய பகுதியை உரசுறனால இந்த ரகரம் வந்துட்டு வருது. எடுத்துக்காட்டு பார்த்தோம்னா ஏரி அப்படிங்கிறதுல நமக்கு இடையின ரகரம் வந்துச்சுன்னா அது வந்துட்டு நீர்நிலையை குறிக்கும். அதே இது வல்லின ரகரம் வந்துச்சுன்னா மேலே ஏரி அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் ஆகுது. அடுத்து கூரை அப்படிங்கிறதுல நமக்கு இடையின ரகரம் வந்துச்சுன்னா வீட்டோட கூரையையும், அதே இது வல்லின ரகரம் வந்துச்சுன்னா கூரை புடவையையும் என்னன்னா குறிக்குது. அவ்வளோதான். ஸோ இதெல்லாம் வந்துட்டு சின்ன சின்ன பாயிண்ட்ஸ், இதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கண்டென்ட், அதாவது குறிப்புகள் எப்படி வந்துட்டு கொஸ்டின்ஸ் வரும், இந்த இதுல இருந்து சில கொஸ்டின்ஸ் வரலாம். ஸோ அது போக எப்படி நமக்கு கொஸ்டின்ஸ் வருங்கிறத நம்ம பார்க்கலாம். ஓகேவா? பறவை, இதில் வந்து பார்த்தீங்கன்னா பறக்கக்கூடிய பறவையை வந்துட்டு மென்ஷன் பண்ணுறாங்க. இந்த இடையின ரகரம் பார்த்தோம்னா நம்மளுக்கு கடல், பறந்து விரிந்து கிடக்கும் கடல் அப்படிங்கிற மாதிரி பொருள் வரும். அடுத்ததா உரை, உரை பேசுதல் அப்படிங்கிறது. இந்த உரை பார்த்தீங்கன்னா தங்குதல் அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னா மேலுரை, கோட் அப்படிங்கிறத நம்ம கவர் பண்ணுறது அந்த மாதிரி வந்துட்டு சொல்லலாம். அடுத்து பனி நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம், குளிர்ச்சி, வேலை. அடுத்து அலைத்தாள், இது வந்துட்டு பார்த்தோம்னா அந்த அலை வந்துட்டு அலைந்து திரிதல் அந்த மாதிரி மீனிங்ல வரும். இந்த அலை வந்து கூப்பிட்டால் அப்படி கூப்பிடுறது அப்படிங்கிற மாதிரி வரும். அடுத்ததாக தலை பார்த்தோம் அப்படின்னா இந்த தலை வந்துட்டு சிரம், இது வந்து கட்டு. சிறப்புலகரம் வந்துச்சுன்னா அது வந்து இலை தலை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ இலையை வந்துட்டு மென்ஷன் பண்ணுறாங்க. அடுத்து காலை, காலை இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த லை வந்துட்டு பகலை வந்துட்டு குறிக்குது. குண்டுலா வந்துட்டு பகல் அப்படிங்கிறத குறிக்குது. அடுத்து நேரம் அப்படிங்கிறதையும் குறிக்கலாம், அதாவது காலை நேரம்னு சொல்லுவாங்கல்ல. அடுத்து இந்த காலை வந்து மாடை வந்துட்டு குறிக்குது. அடுத்து பறந்தது, பறந்தது, பறவை பறக்கிறத நம்ம அந்த பறந்ததுக்கு சொல்லலாம். இந்த பறந்த இந்தரா வந்துட்டு இடைநரகரம் வந்துச்சுன்னா அது வந்து பறந்து விரிந்தன்னு நம்ம ஏற்கனவே சொன்னோம். ஸோ விரிந்தது அப்படிங்கிற மாதிரி பொருள் வரும். அடுத்து திறந்தான், திறந்தான், இதில் வந்துட்டு இந்த வல்லின ரகரம் வந்துச்சுன்னா கதவை திறத்தல், இந்த மாதிரி எதையோ ஒன்று ஓப்பன் பண்ணுறான் அப்படிங்கிற மாதிரியான மீனிங்கில் வந்துட்டு வரும். அடுத்து மனம், மனம், மனம் ரெண்டு சுழினா வந்துச்சுன்னா இது வந்துட்டு உள்ளம். இது ரொம்பவே கன்ஃபியூஸ் ஆகும். ஸோ நல்லா பார்த்து வச்சுக்கோங்க அந்த பாயிண்ட்டை. ரெண்டு சுழினா வந்துச்சுன்னா அது வந்துட்டு உள்ளம். இதே இது மூணு சுழினா வந்துச்சுன்னா அது வந்துட்டு அதாவது நறுமணம், சென்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அடுத்து ரெண்டு சுழியின் கண்ணுங்கிறதுக்கு. மூணு சுழியின் வந்து பார்த்திங்கன்னா கண், விழி, நம்மளுடைய கண் ஐஸை வந்துட்டு குறிக்குது. அடுத்து பந்து, இந்த தாக்கடுத்து வரோன்னா வந்து வந்துச்சுன்னா அது மட்டை பந்துன்னு சொல்கிறோம். கோலம், கோலம், இந்த கோலம் வந்துட்டு நம்ம வரைகிறது, கோலம் போடுறது சொல்கிறாங்க. இந்த கோலம் வந்துட்டு நம்ம மேக்ஸ்லலாம் பார்ப்போம், உருண்டை வடிவத்தில் இருக்கிற ஸ்பியர் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். அடுத்ததாக அறம், அறம். இதில் வந்து பார்த்திங்கன்னா அறம்ங்கிறது கருவியை வந்துட்டு மென்ஷன் பண்ணுது. இந்த அறம் வந்து அறவழியில் போகிறது, நல்ல பண்பு அப்படிங்கிறத சொல்லுது. அடுத்து உலை, கொதிநீர் அப்படிங்கிற மாதிரி வரும். அடுத்து இந்த லை வந்துச்சுன்னா அது வந்து சேறு அப்படிங்கிற பொருளில் வருது. இது வந்துட்டு உழைத்தல், பாடுபடுதல், உழைக்கிறது அப்படிங்கிற மாதிரி மீனிங்கில் வரும். பாடுபடுதல். ஓகேவா? அடுத்ததாக பார்த்தோன்னா வலி, வலி, வலி. இது வந்து பார்த்தோன்னா துன்பம், காற்று, பாதை. இந்த லீ வந்துட்டு நமக்கு கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய பெயின் அப்படிங்கிறதுல வரும். இந்த வழி வந்து காற்று, இந்த லீ வந்து பார்த்திங்கன்னா பாதை, நமக்கு பாதை உருவாக்குறது. அடுத்ததாக கலை, இந்த கலை வந்து நம்மளுடைய திறமையை மென்ஷன் பண்ணுது. அடுத்தது வந்து தேவையற்ற தாவரம், களைச்செடின்னு சொல்லுவாங்க. அடுத்தது வந்துட்டு மூங்கில் குழாயை வந்துட்டு மூங்கிலை வந்துட்டு மென்ஷன் பண்ணக்கூடியது தான் அந்த கலை. அடுத்து வந்து கணை அப்படிங்கிறது ரெண்டு சுழி நை வந்துச்சுன்னா கணைக்கிறது, குதிரை, இது கணைக்குதுன்னு சொல்லுவாங்கல்ல, குதிரைன்னு நினைக்கிறேன், குதிரை கணைக்கும் அப்படிங்கிற மாதிரி. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மூணு சுழி நை அப்படின்னு பார்த்தோம்னா அது வந்து அம்புக்கு வந்துட்டு வரும். அடுத்ததாக குறை, இது வந்து நாய் குரைத்தல். இது வந்து குறைனா கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறது, இல்லைன்னா சிறியது அப்படின்னு சொல்லலாம். பொறிங்கிறது தின்பண்டம், இந்த பொறி வந்து தீப்பொறின்றதை சொல்கிறது. அடுத்ததாக விலை அப்படிங்கிறதுல இந்த விலை வந்து பணம். அடுத்த லை வந்து பார்த்திங்கன்னா விளைச்சலை உண்டாக்குதல். அடுத்து வந்து லை விளைவு, விரும்புதல் அந்த மாதிரி. அடுத்ததாக அலை, கடல் அலை. இந்த அலை பார்த்திங்கன்னா தயிரை வந்துட்டு அலைன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா புற்று வந்துட்டு அலைன்னு சொல்லுவாங்க. அடுத்ததாக அலை வந்து கூப்பிடு. அடுத்து இது இந்த இலை எல்லாமே பார்த்துட்டோம். ஏரி, கூரை இதெல்லாம் நம்ம முன்னாடி எக்ஸாம்பிளில் பார்த்துட்டோம். வானம் பார்த்தாச்சு. அடுத்து பொறுத்தல், பொறுத்தல். இது வந்துட்டு என்னென்னா பொறுத்து கொள்ளுதல், ரொம்ப பொறுமையாக போகிறத வந்துட்டு சொல்கிறது. இது வந்து பொருந்த செய்தல், அதாவது நம்ம பொருத்துதல்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அதை தான் சொல்கிறாங்க. அடுத்ததாக இரத்தல், இரத்தல். இந்த ரா வந்துட்டு நமக்கு வல்லினரகரம் வந்து மரணம் அடைதல் அப்படிங்கிற பொருளை வந்துட்டு தருது. இடைநரகரம் வந்து வேண்டுதல், வேண்டிக் கொள்ளுதல், யார்ட்டையாவது ஒன்று கேட்டு நிற்கிறது, அந்த மாதிரி இதை வந்துட்டு சொல்லும். அடுத்து நிறைனா பூர்த்தி, இந்த நிறை வந்து வரிசை. வன்மை, மூணு சுழியின் இன் வந்துச்சு அப்படின்னா அது வந்து கொடைத்தன்மையை குறிக்கும். அதே இது ரெண்டு சுழியின் வந்துச்சுன்னா இது வந்து கொடுமை அப்படிங்கிற பொருளில் வந்துட்டு வரும். ஓகேவா? அடுத்ததாக புத்தக கேள்விகள் எப்படி எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். ஸோ அதே மாதிரி தான் நம்ம மேலே பார்த்தோம்ல, அதே மாதிரி தான் இங்கே வந்துட்டு நம்ம லகர லகர வேறுபாடு வந்துட்டு வரும். ஸோ இது வந்துட்டு ஒரு பார்க்கலாமாங்கிறத பார்த்துருவோம் வேணாம்.
ஓகே, டக்கு டக்குன்னு பார்த்துடலாம். அலகுங்கிறது பறவையோட மூக்கு. இந்த அலகு வந்து பெண் பறவை. இந்த அலகு வந்துட்டு வனப்பு. ஓகேவா? அலை அப்படிங்கிறது திரை அப்படின்னு சொல்லலாம், இல்லைன்னா அலைந்து திரிதல் சொல்லலாம், கடல் அலைன்னு சொல்லலாம். இந்த அலை வந்து தயிர். இந்த அலை வந்து கூப்பிடுறது, இல்லைன்னா வரவழைத்தல், இந்த மாதிரி வந்துட்டு சொல்லலாம். மேக்சிமம் நம்ம பார்த்தது வந்துட்டு வந்துடும். ஓகேவா? இதுலையே இலை தலை அப்படிங்கிறது இது வந்து மெலிந்து போதல். இந்த இலை வந்து நூல் இலையை சொல்கிறோம். அடுத்ததாக ஒலி அப்படிங்கிறது ஓசை அப்படின்னு சொல்லலாம், சவுண்ட் அப்படிங்கிறது. இந்த ஒலி வந்துட்டு வெளிச்சம், இந்த ஒலி வந்து கெடுதல், ஒளிந்து போ அப்படின்னு சொல்லுவோம்ல, ஸோ அந்த மாதிரி இது. அடுத்ததாக கலைக்கு வந்துட்டு வித்தை அப்படின்னு சொல்கிறோம். இந்த கலை வந்துட்டு நமக்கு தேவையில்லாத செடி வகையை சொல்கிறோம். இந்த கலை வந்து மூங்கில வந்துட்டு மென்ஷன் பண்ணுது. அடுத்ததாக கிளி, குண்டுலி வந்துச்சுன்னா அச்சம். இந்த கிளி வந்துட்டு ஒரு பறவையை வந்துட்டு குறிக்கக்கூடியது. அடுத்ததாக கிளி வந்து துண்டாக்குதல், கிழித்து போடுதல், பேப்பரை கிழிக்கிறான் அப்படின்லாம் சொல்லுவோம்ல, ஸோ துண்டாக்கு அப்படிங்கிறது. அடுத்ததாக தலைனா சிரசு. இந்த தலை வந்து கட்டுதல். இந்த தலை வந்து இலைதலையை வந்துட்டு சொல்லுது. அடுத்து தாள் அப்படிங்கிறது நாக்கு. இந்த இல் வந்துச்சுன்னா அது வந்து கால் அல்லது பாதத்தை வந்துட்டு மென்ஷன் பண்ணும். ஸோ இதை நோட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக தாள் அப்படின்னா பணிந்து போகிறது, தாழ்ந்து போதல், அந்த மாதிரி வரும்ல, ஸோ அந்த இது. அடுத்ததாக வலி, வலிமை, வலி காற்று. இந்த வலி வந்துட்டு பாதை. வாள் அப்படிங்கிறது விலங்குகளோட வாளை வந்துட்டு சொல்கிறது. இந்த இல் வந்துச்சுன்னா கத்தி, இந்த இல் வந்துச்சுன்னா நம்ம உயிர் வாழ்தல். ஓகேவா? அடுத்ததாக அறைங்கிறது பாதி. இந்த அறை வந்துட்டு கட்டட பகுதியை மென்ஷன் பண்ணக்கூடிய ரூம்ஸ் அப்படின்னு சொல்கிறது. அடுத்து கரை வந்து ஏரி கரைன்னு சொல்லலாம், இல்லை ஆத்தோட ஓரத்தை இந்த இடைநரகரம் வச்சு சொல்கிறோம். வல்லினரகரம், இந்த கரை வந்து அழுக்கு. ஓகேவா? அழுக்கு படுறது, கரை படிவது, ட்ரெஸ்ஸில் வந்துட்டு கரை படிகிறது, இதெல்லாம் வந்துட்டு இந்த ரை வந்துட்டு யூஸ் பண்ணுறோம். அடுத்து கூரிய, கூரிய அப்படின்னா கூர்மையான அப்படின்னு அர்த்தம். அடுத்து இந்த கூரிய வந்துட்டு நம்ம சொல்லக்கூடிய அப்படிங்கிற மாதிரி நம்ம கூறினான் அப்படின்னு சொல்கிறது. அடுத்து கூரை, வீட்டின் கூரை. இந்த ரை வந்து இது புடவை. அடுத்து பறவை, நம்ம கடல் பார்த்துட்டோம், இந்த பறவை பார்த்துட்டோம். அடுத்து இறங்கு அப்படிங்கிறது இரக்கம் கொள்ளுதல் அப்படிங்கிறது பொருள். இந்த இறங்கு வந்து கீழே இறங்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறது. எரிதல், நெருப்பில் எரி. இந்த எரி அதாவது வல்லினரகரம் வந்து தூக்கி வீசுறத மென்ஷன் பண்ணுது. இறை, இறைனா ஒரு இதோட ப்ரே அப்படின்னு சொல்லுவோம். அதாவது பூனையோட இறை வந்து என்ன, எலி, அந்த மாதிரி. ஸோ ஒரு இதுக்கு சாப்பாடாக மாறுறது. அடுத்து இந்த இறை வந்து கடவுள் வழிபாடு. மனம் வந்து பார்த்துட்டோம். பனி ஏற்கனவே பார்த்துட்டோம். ஆணி பார்த்தீங்கன்னா 3 சுழி நீ வந்துச்சுன்னா நமக்கு இந்த இரும்பு ஆணியை மென்ஷன் பண்ணும். ரெண்டு சுழி நீ வந்துச்சுன்னா அது வந்து தமிழ் மாதத்தை வந்துட்டு நமக்கு மென்ஷன் பண்ணுது. அடுத்ததாக அலை நம்ம பார்த்துட்டோம். இலை பார்த்தாச்சு. உலையில் வந்துட்டு இந்த லை பார்த்தீங்கன்னா பிடரி மயிரையும் மென்ஷன் பண்ணும். அடுத்து கலை அப்படின்னா வித்தை இல்லைன்னா திறமை அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஸோ அடுத்ததாக வந்துட்டு இந்த கலை மூங்கில், இந்த கலை வந்துட்டு தேவையில்லாத செடி, இதை பார்த்துட்டோம். அடுத்ததாக அழகு, இந்த அழகுக்கு வந்துட்டு பெண் பறவை அப்படிங்கிற ஒரு மீனிங்கும் இருக்குது. அடுத்ததாக வால் வந்து பார்த்துட்டோம். தாள் பார்த்தாச்சு.
ஆள், ஆள்னா ஆலமரம். இந்த ஆள் வந்துட்டு ஆழத்தை குறிக்கிறது, இல்லைன்னா ஆழ்ந்த இரங்கல், மிக வருந்துகிறேன் அந்த மாதிரி சொல்லுவாங்கள்ல, ஸோ அந்த இதுக்கு. அடுத்து ஆள்னா நபர். குளவி, குளவிங்கிறது இதெல்லாம் வந்து பூச்சி வகை. நமக்கு இந்த சிறப்புலகரம் வந்து குழந்தையை வந்துட்டு குறிக்குது. வாழை மீன்களில் ஒரு வகை, இது வந்து வாழை மரம். மறை அப்படின்னா மானை சொல்லலாம், இல்லைன்னா தாமரை மலரை சொல்லலாம். இந்த ரை வந்து வேதம் அப்படிங்கிறத குறிக்குது. அடுத்ததாக ஊன், மூணு சுழியின் வந்து உணவு இல்லைன்னா இறை அப்படிங்கிறத சொல்லுது. ரெண்டு சுழியின் வந்து மாமிசத்தை வந்துட்டு குறிக்குது, இல்லைன்னா உடல்ங்கிறத குறிக்குது. திணை அப்படின்னா ஒழுக்கம். மூணு சுழினை வந்துச்சுன்னா ஒழுக்கம், ரெண்டு சுழினை வந்துச்சுன்னா தானிய வகையை மென்ஷன் பண்ணுது. அன்னம், மூணு சுழியின் வந்துட்டு மேல்வாய் இல்லைன்னா உள்நாக்கை வந்துட்டு சொல்லுது. அடுத்து ரெண்டு சுழியின் வந்துச்சுன்னா அது பறவை இல்லைன்னா அரிசியை வந்துட்டு மென்ஷன் பண்ணுது. வெல்லம் கரும்பச்சாற்றின் கட்டி, அதாவது இனிப்பு அப்படிங்கிற அந்த வகையை வந்துட்டு மென்ஷன் பண்ணுது. இந்த வெல்லம் வந்துட்டு நீர் பெருக்க மென்ஷன் பண்ணுது. அவ்வளோதான். ஸோ இதெல்லாம் பார்த்துக்கோங்க. இதை வச்சு எப்படி எப்படி நம்மளுக்கு வாக்கியத்தில் அமைத்து எழுதுக வந்துட்டு புக்கில் கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த இடத்துல எப்படி மூணு சுழியின் வருமா ரெண்டு சுழியின் வருமா நம்ம கண்டுபிடிச்சி மாற்றுற மாதிரி, அதாவது பிழைகள் அந்த மாதிரி சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு சென்டென்ஸில் கொடுத்துட்டு அதில் இருக்கக்கூடிய அந்த லகர வேறுபாடு பிழைகளை வந்துட்டு கண்டுபிடிக்கிறது. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு நமக்கு புக் பேக்கில் வந்துட்டு இருக்கும். இந்த மாதிரி நமக்கு எக்ஸாம்ஸில் வந்துட்டு கேட்குறதுக்கான வாய்ப்புகள் வந்துட்டு இருக்குது. ஓகேவா, அவ்வளோதான். ஸோ இதுக்கு அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது இது எல்லாமே வந்துட்டு புக் பேக் தான், கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் வந்துட்டு இருக்கும். ஓகேவா, அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது இனவெழுத்துக்கள் அறிதல். இந்த இதை பார்த்தீங்கன்னா செய்யுள் இதாக வந்துட்டு இருக்கும். ஸோ செய்யுளில் உள்ள லைனை வந்துட்டு கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அந்த இடத்துல என்னது வரும், இது வந்துட்டு கொஞ்சம் உங்களுக்கு கன்ஃபியூஷனாக இருக்கும். ஸோ இதெல்லாம் நீங்கள் ஒரு வேளை பாட்டிலேருந்து ஏதாவது கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் கண்டுபிடிக்கிறது கஷ்டமாக தான் இருக்கும். ஓகேவா, ஸோ அடுத்ததாக வந்துட்டு பார்த்தோம்னா இனவெழுத்துக்கள் அறிதல். இதை வந்துட்டு நம்ம அடுத்த கிளாஸில் வந்து பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு கரெக்டாக வரணும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.